குழந்தை என்ற ஒன்று உருவாகுவதற்கு முன்னிருந்தே தாய் தந்தையர்கள் பிரார்த்திக்கின்ற தன்மையில் இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், பிள்ளையை தாண்டி கேட்கல, குழந்தையை தாண்டி கேட்கல, யா அல்லாஹ் இறைவா எனக்கு நீ சாலிகான பிள்ளையை தாண்டி கேட்டார்கள். நல்ல அடக்கம் பணிவுள்ள பேணுதல் மிக்க பக்குவம் மிக்க பண்பாடு மிக்க ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக நிற்கின்ற தௌஹீதில் நிலைத்து நிற்கின்ற தன்மை கொண்ட ஒரு குழந்தையை எனக்கு தந்துவிடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். ஆக முதலாவது பிரார்த்தனை என்பது மிக முக்கியமானது. பிரார்த்தனையின் வெளிப்பாடாக அல்லாஹ் கொடுப்பது நிச்சயமாக அந்த பெற்றாருடைய அந்த உணர்வுகளுக்கு ஏற்ப குழந்தைகளை அல்லாஹ் வழங்குவதற்கு போனுமானவனாக இருக்கின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த குழந்தையை எந்த உணர்வோடு கேட்டார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கேற்றா போல் அந்த உணர்வுக்கு ஏற்ற ஒரு குழந்தையை கொடுத்தார். உணர்வுகள் மிக முக்கியமானது. துஆ பிரார்த்தனை மிக மிக முக்கியமானது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனோடு கஅபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்த வேலையை சொன்ன அல்லாஹ், வைத் யர்ஃபு இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத் வ இஸ்மாஈலு ரப்பனா தகப்பல் மின்னா. இப்ராஹீமும் இஸ்மாயிலும் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு பேரும் கஅபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்து வேலையை முடித்து விட்டார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா. அவர் எப்படி ஒரு குழந்தையை கேட்டாரு? சாலிகான குழந்தையை தாண்டி கேட்டாரு. வாப்பவோட சேர்ந்து கஅபத்துல்லாவை கட்டிப்பிடிச்சதுக்கு பிறகு இறைவா எங்களிடமிருந்து ஒப்புக்கொள்வாயாக. இது என்ன? ஒரு தந்தையும் உள தூய்மையில் கட்டப்படுகின்றார், பிள்ளையும் உள தூய்மையில் தூய்மையான இஹ்லாஸிலே கட்டப்பட்ட வரலாறை அல் குர்ஆன் சொல்லி காட்டுது. வஜ்னுபினி வபனிய அன் அப்துல் அஸ்லாம், இறைவா என்னையும் என் மகனையும் என் பிள்ளையையும் என்னையும் சிலை வணக்கங்களிலிருந்து தூரமாக்கி விடு, ஒதுக்கி விடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்ததனூடாக இந்த உலகத்துக்கு ஒரு தந்தை தாய் என்பவர்கள் சாலிகான பிரஜையை பிரார்த்தனை ஊடாக கேட்க வேண்டும் என்று அல் குர்ஆன் எங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றது. ஈமானிய உறவுகளே, சகோதரர்களே, அதற்கு பிறகு கணவன் மனைவியாக இணைகின்றோம். இது வெறுமனே உணர்வை தீர்த்து கொள்ளுகின்ற ஒரு செயல் மட்டும் கிடையாது. கணவன் மனைவியாக இச்சையை தீர்த்து கொள்வது என்பது வெறுமனே உணர்வை தணிக்கின்ற ஹலாலான முறையில் தன்னுடைய மனோ இச்சையை தீர்க்கின்ற செயலாக மட்டும் கிடையாது. அந்த செகண்ட் இன்னும் ஒன்றை அல்ல ஆரம்பிக்க இருக்கின்றான். இதனால் தான் நபியார்கள் சொல்லுகின்றார்கள், பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான் வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. எத்தனை பேருக்கு பாடம் இருக்கோ இல்லையோ தெரியும். பேரம் பேத்து கண்டு விட்டார்கள்.
அல்லது திருமணம் முடித்து 2-3 பிள்ளைகள் பெற்றுவிட்டார்கள், இன்னும் குழந்தைகள் பெறுகின்ற எண்ணத்தில் இருக்கின்றார்கள். இதை சொன்னா சில பேருக்கு வெக்கம் வேறு. என்ன, நீ உன் மனைவியோடு வீடு கூடுகின்ற நேரம், உன் மனைவியோடு நீ இணைகின்ற நேரம், ரெண்டு பேரும் ஓத வேண்டிய துவா பிஸ்மில்லா, இறைவா உன்னுடைய பெயரை கொண்டு உறவு கொள்கின்றேன். அல்லாஹும்ம ஜன்னிபின ஷைத்தான், இறைவா எங்களை விட்டும் ஷைத்தானை தூரமாக்கி விடு. வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. இன்றைக்கு இந்த செகண்ட், அது இரவோ பகலோ, எந்த செகண்ட் குழந்தை என்றொன்றை நீ தரிக்க வைக்கின்றாயோ அந்த குழந்தையிலிருந்தும் எனக்கு நீ தருகின்ற அந்த செல்வத்திலிருந்தும் ஷைத்தானை தூரமாக்கி விடுவாயாக. இப்ப இந்த துஆவினூடாக உருவாக்கப்பட்ட ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போன அடிச்சு கொண்டு வருவான், ஒத்தனை உருட்டிட்டு பிரட்டிட்டு வருவான், வேற வேற சிக்கல்கள்ல வருவான். ஆனால் ஒரு தந்தை தாயுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஆழ்மன உறுதி உணர்வு என்ன தெரியுமா? என் குழந்தை துஆவினூடாகத்தான் என் மனைவியின் வயிற்றில் தரித்தான், நிச்சயமாக சைத்தானிலே இருந்து அவன் பாதுகாக்கப்படுவான். குறும்பில்லாத குழந்தை குழந்தையாக இருக்க முடியாது. உண்மையில புள்ள என்று சொன்னால் பிரச்சனை இருக்கும், அவன்ல சில செயற்பாடுகள் மோசமாக இருக்கும். அவன் பருவ வயதுக்கு வருகின்ற நேரம் மாற்றத்தை நோக்கி வந்து விடுவான். ஏன் தெரியுமா? துஆ பிரார்த்தனை ஊடாக நின்ற குழந்தை என்ற பதவி இருக்க வேண்டும் என்பதனை islam நமக்கு சொல்லித் தருகின்றது. ஈமான் உறவுகளே, பாடமாக்குற பெரிய விஷயம் அல்ல. நெட்ல தட்டினா கூட துஆ வந்து நிற்குது. இல்லைண்டா வெக்கப்படுறதுக்கு கொண்டு மேல கேட்டு பாடமாக்குவோம். இது ரெண்டு பேரும் ஓதுவதனூடாகத்தான் குழந்தை தரிக்க வேண்டும் என்று islam சொல்லுது. தரித்தால் ஒரு நாளும் ஷைத்தான் அந்த குழந்தையிடம் வரமாட்டான்.